உன் பேர் மெல்ல நான் சொன்னதும் என் விட்டு ரோஜாக்கள் போக்கின்றன ஓர் நாள் உன்னை காணாவிடில் எங்கேவு நன்வென்று கேட்கின்றன நீ வந்தா மழையில் நீ நனைகையில் எனக்கு காய்ச்சல் வரும் வெயில் நீ நடக்கையில் எனக்கு வேலை வரும் உடல்கள் தான் ரெண்டு உணர்வுகள் ஒன்று ரோஜா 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 எல்லாருக்கும் வணக்கம் நான் உங்களுடைய பாடகன் சத்யன் இருபத்தி ஆறு வருஷத்துக்கு அப்புறமா இந்த பாட்டு வந்து உங்க எல்லாரையும் வந்து சேர்ந்திருக்குங்க நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு இதுக்கு நீங்க எல்லோரும் காட்டின சப்போர்ட் லவ் எனக்கு சொல்றது வார்த்தைகள் இல்லை ஆக்சுவலி நான் ரொம்ப ஒரு ஓவர் ஒரு சந்தோஷத்தில் இருக்கிறேன் உங்க எல்லாருக்கும் நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன்னு தெரியல உங்களுடைய அன்பு இந்த அன்கண்டிஷனல் லவ் சத்தியமா சொல்றேன் தேங்க்யூ ஸோ மச் உங்க அத்தனை பேரோட பாதங்களை தொட்டு நான் வணங்கிக்கிறேன் இந்த பாட்டோட இன்னும் பெட்டரான வேர்ஷனை ஒரு ரீலாகவே நான் உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுறேன் எப்போயுமே உங்களோட ஆதரவும் சப்போர்ட்டு எனக்கு தேவை இது உங்களுடைய பாடகன் சத்யன்